ஊரை விட்டு ஊரு போறப்ப டோலுக்கு காசை தூக்கி கொடுக்கறது ஒரு நியாயம். ஆனா அதுவே நமக்கு துக்கம் தொண்டை அடைக்கும்னு வைங்களே, என் காசை இப்படி வழிப்பறி பண்றாங்களே அப்படின்னு நம்ம நினைப்போம். அதுக்கே நம்ம அப்படி நினைக்கிறோம்னா ஊருக்குள்ளேயே சுத்திட்டு இருக்க டோலுக்கு தண்டம் கட்டணும்னா எப்படி இருக்கும்? கட்டுறாங்க சார், கட்டுறாங்க. ஆனா அந்த கட்டுறதுலேருந்து நம்ம வந்து எஸ்கேப் ஆகலாம், அது ஒரு வழி இருக்கு. பட் அதுக்கு எப்படி எஸ்கேப் ஆகலாம்னா ஒரு மினிமல் காசை நீங்க முதல்ல கட்டி, இதுக்கு முன்னாடி கட்டி இந்த 340 ரூபா கட்டிட்டு இருப்பீங்கன்னு வைங்களேன். ஆனா அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு எத்தனை முறை, ஒவ்வொரு முறையும் நம்ம போயிட்டு வர்றப்ப வந்து பாதி பாதி காசு. எப்பயுமே இந்த டோல்ல உள்ளூர் வண்டியை போயிட்டு வந்துச்சுன்னா, அதான் அந்த மாவட்டத்துக்குள்ள இருக்கிற டோலுக்குள்ள மாவட்ட ரிஜிஸ்ட்ரேஷனா இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். நீங்க உள்ளூருக்குள்ள இருந்தா மட்டும் பத்தாது, வண்டியும் உள்ளூர் வண்டி தான் சொல்றதுக்கு அந்த மாவட்ட ரெஜிஸ்ட்ரேஷன்ல இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா ஏற்கனவே என்ன பண்ணாங்க, இந்த பாதி பாதியா போட்டாங்க. இப்ப 60 ரூபா போற இடத்துல 30 ரூபா, 30 ரூபா போற இடத்துல 15 ரூபா, அந்த மாதிரி பாதி பாதியா ஒவ்வொரு முறையும் போட்டுருந்தாங்க. இந்த பிரச்சனையெல்லாம் இல்லாம எத்தனை முறை வேணாலும் நீங்க அந்த பர்டிகுலர் டோலை கிராஸ் பண்ணி போயிட்டு வரலாம். அதுக்கு இது அந்த நெடுஞ்சாலைத்துறையில அதுக்கு வழி இருக்கு. இது வரைக்கும் யாரும் இல்லை அப்படின்னா, ஒரு வேளை தெரிஞ்சிருந்தா பிரச்சனை இல்லை, தெரியாம இருந்துச்சுன்னா இதை முதல்ல பண்ணுங்க. நீங்க பண்ண வேண்டியது இந்த ரேஷன் கார்டு, அப்புறம் இந்த இது Aadhaar card, ration card கட்டாயம், ஆதார் கார்டு, அப்புறம் வண்டி உங்க வண்டி தான், அதுவும் உள்ளூர் வண்டி தான் அப்படின்னு சொல்லி அந்த உள்ளூர் மாவட்டம். ஃபார் எக்ஸாம்பிள் திருச்சியில் இருக்கீங்க, திருச்சி டோல்கேட் நீங்கள் போறீங்க அப்படின்னா அந்த திருச்சி டோல், அந்த திருச்சி டிஸ்ட்ரிக்ட்ல உள்ள ரிஜிஸ்ட்ரேஷனாக இருக்கணும். பாண்டிச்சேரியிலையோ மெட்ராஸ்லையோ பண்ணீங்கன்னா அது செட் ஆகாது, அதை அவங்க ஒத்துக்கவே மாட்டாங்க. நீங்கள் உள்ளூரில் இருந்தாலும் வண்டியும் உள்ளூர் வண்டியாக இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா இதையெல்லாம் எடுத்துக்கிட்டு அங்கே லோக்கலில் எந்த டோல் பிளாசா உங்களுக்கு இருக்குதோ அந்த டோல் பிளாசாவில் போயிட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா, இதெல்லாம் கொடுத்து ஒரு ஃபார்ம் ஒன்று LPR local LRP local resident pass, அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி கொண்டு போய் அவங்கள்ட்ட நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்க வாங்கி வச்சுட்டு உங்களுக்கு அந்த டோலில் மட்டும் காசு இருக்காது. உள்ளூர் வண்டியாக இருக்கிற பட்சத்தில், அந்த மாவட்ட ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு உட்பட்டதாக இருக்கிற பட்சத்தில் பிரச்சனை கிடையாது. இல்லை அப்படின்னா நீங்கள் டோல் கட்டி தான் ஆகணும். ஒருவேளை அதை உங்களுக்கு அவன் வாங்கலைன்னு வைங்களேன், இன்கேஸ், ஏன்னா எல்லா இடத்துலையும் கண்டிப்பாக ஆரம்பிச்சுட்டாலே என்ன பண்ணுறது, சில இடத்துல வாங்க மாட்டாங்க. நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம், அதுக்கு ஒரு டோல் ஃப்ரீ நம்பர் கொடுத்துருக்காங்க, 1033. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இது நம்மளோட சேஃப்டிக்கு. பேசுகிறப்ப அவன்கிட்ட சண்டையெல்லாம் போடாதீங்க. ஒரு சின்ன வீடியோ ரெக்கார்டு, நான் இந்த ஊரில் இருக்கேன், நான் இங்கே தான் இருக்கிறேன், இந்த இருக்கு, எனக்கு கவர்மெண்ட்டு காசு வேணாம்னு என்கிட்ட சொல்லிருச்சு, ஆனால் நீ அதை வாங்க மாட்டேன்ற, அதாவது காசு தான் வாங்குவேன், இதை அப்ளிகேஷனை வாங்க மாட்டேன்ற அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ அவனுக்குள்ளே ரெக்கார்ட் பண்ணி சேஃப்டிக்கு வச்சுருக்கு. அதே மாதிரி 1033க்கு ஃபோன் போடுறப்போ உங்கள் சேஃப்டிக்கு அவன் ரெக்கார்டு பண்ணுவான், அதே நேரத்தில் உங்கள் சேஃப்டிக்கு நீங்களும் ஒரு ரெக்கார்டை போட்டீங்கன்னா அந்த டோல்கேட்டை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவாங்க. நெசமா இப்படிலாம் பண்ணுவாங்கன்னு கேட்காதீங்க, பண்ணுவாங்க. என்ன கொஞ்சம் டைம் ஆகும், கொஞ்சம் டைம் ஆகும். அதையும் மீறி வேற எவனா பண்ணாங்கன்னா நீட்டாக அங்கனுக்குள்ள ஒரு சின்னதாக ஒரு இதை போட்டுருங்க.
எதுக்கு அதை நீங்கள் வாயை மூடி எது போட்டிருக்குன்னா அந்த இடத்துல உட்காந்துருங்கன்ற ஒரு 5-6 பேரா சேர்ந்து உட்காருங்க, தப்பே கிடையாது. ஏன்னா இவங்கெல்லாம் அப்படி பண்ணும்போது தான் அவங்க அடங்குவாங்க. எதுவுமே சொல்லாமல் வாயை மூடிட்டு எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா கடைசி வரைக்கும் அவங்க நம்மளை எங்கெங்கே ஏறி மிதிப்பாங்கன்னு சொல்லவே முடியாது. முழுக்க பிதுக்கி எடுப்பாங்க. பதிலுக்கு நீங்கள் பிதுக்க வேண்டிய நேரம் இப்பயும் நீங்கள் பண்ணலைன்னா எப்பயுமே உங்களால் பண்ண முடியாது. புரியுதா? இது வரைக்கும் யாராச்சும் டோலுக்கு தண்டம் கட்டிட்டு இருந்தீங்கன்னா இனிமேல் லோக்கலில் இருந்துக்கிட்டு இனிமேல் கட்டாதீங்க, உங்களுக்கு ஃப்ரீயாக உண்டு. பட் ஆனால் அது வந்து ஒன்லி பர்சனல் யூஸ் தான். கமர்ஷியல் யூஸ் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு அவங்க கட்டணத்தை பாதியாக கொடுப்பாங்களே தவிர உங்களுக்கு ஃப்ரீயாக எத்தனை தடவை வேணாலும் போயிட்டு வரலான்ற மனம் சொல்ல மாட்டாங்க. ஓகே, பார்த்து நன்றி.